நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அண்ணே, உங்க பேர் என்ன?
என் பேர் பழனிண்ணே.
பழனி.
ஆ.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அறந்தாங்கி.
அறந்தாங்கி. இப்போ எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் 12 கொண்டு வந்தோம்.
12 கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ.
12 மாடுல இந்த கண்டே பூராமே நீங்க கொடுத்தது
எல்லாம் வளர்ப்பு கண்டு தான். ஆ.
காளாங்கண்டு பொட்டக்கண்டு எல்லாமே இருக்கா இல்லை பூராமே காளாங்கண்டா?
காளைக்கன்று இருக்குது, ஒரு கிடாரி கிடக்கு, நாட்டு கிடாரி.
ஆனா மைக்கை பக்கத்துல வச்சுக்கோங்க.
ஆ, கிடாரி இருக்குண்ணே, ஒன்று கிடாரி.
எல்லாம் ஆவரேஜ் என்ன ரேட்டு சொல்றீங்க?
9500 கொடுத்துருக்கோம்ண்ணே.
9500 ஆவரேஜா இல்லாம.
ஆமாம், ஆவரேஜாகவே. ஆ, பெருசு பெருசு சின்ன எல்லாம் கலந்துருக்கு.
சரி, இது பூராமே
ஆமாம், இதெல்லாம் நம்ம கண்டு தான்.
ஆமா, இதுல இருந்து அப்படி.
எல்லாமே நீங்க கொடுத்தது.
ஆமா,
ஆமாம்,
என்ன
ஒவ்வொரு வீட்லயா பொம்பளை ஆள்கிட்ட பேச பண்ணி மாடு வாங்குறோம். பொம்பளை ஆளு ஆம்பளை ஆள்கிட்ட 9,000க்கு வாங்கினா பொம்பளை ஆளு 10,000ங்குது. அப்புறம் 10,000 வச்சுனா அங்க மாட்டுக்கு ஏத்த போவையில திருப்பி 11,000. கடுமையான மழை. அதனால அந்த மாடுகள்லாம் எதுவும் தீனி திங்காம அப்படியே இருக்கு மாடு.
கலர் மாதிரி
அப்புறம்
இல்லை, ஒயிட்டாக இருந்த மாடுவா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்திருக்கிறது மேலூர். ஏப்பா எங்களையும் கொஞ்சம் வீடியோ எடுப்பா, நாங்களும் யூடியூப்பில் வர்றோம் அப்படின்ட்டாரு. சரின்ட்டு அவர்கிட்ட மைக்கை கொடுத்தேன். அவர் மைக்கை எப்படி பிடிச்சது ஆமாம் இதை ஆஃப் பண்ணி விட்டார் போல். அவருக்கு கேட்கல, வாய்ஸ் கேட்கல. அதனால் நம்மளே இது பண்ணியிருக்கோம். ரெண்டு மாடு வந்து 25 ரூபா சொன்னார். பால் ரெண்டு ரெண்டு இருக்குப்பா அப்படின்ட்டாரு. வேணுன்றவங்க வந்தாங்கன்னா அனுசரித்து பார்த்து கொடுத்துருவேன் அப்படின்ட்டாரு. சரிங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வேறு வாரம் வாரம் வந்து சந்தைக்கு வருவேன், நான் வாரத்தில் வியாபாரம் தான் பார்க்குறேன், அதனால் கண்டிப்பாக வருவேன் அப்படின்றாரு. ஓகே, முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் கேட்டு தான் எடுத்து போட்டிருக்கேன். நான் ஓரளவு அவங்களே கூப்பிட்டாங்க, கூப்பிட்டவங்கள்ட்ட எடுத்து போட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் கேட்க முடியாதுல்ல, ஒரு சில பேர் ஒத்துக்குருவாங்க, ஒரு சில பேர் ஒத்துக்கிற மாட்டாங்க. இவருமே வந்து 4 மாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றாரு. எல்லா மாடுமே வந்து வாரம் வாரம் வந்துடுவேன், மாடு வந்து நான் ஒரு சில வாரம் நல்லாயிருக்கும், ஒரு சில வாரம் கொஞ்சம் டல்லாக இருக்கும் அப்படின்றாரு. மற்றபடியாக நாட்டு மாடு பூராமே நான் வாங்கி தான் பூரா மாடுமே கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அது ஒன்று மட்டும் பஸ்ஸு, மிச்சம் இது பூராமே காளாங்கன்று அப்படின்னாரு. அந்த விலையும் வந்து கேட்டேன், இந்த விலையும் சொல்கிறேன் அப்படின்றாரு.
தவமணி 5 மாடு.
இப்போ சொல்லுங்க, ஒவ்வொரு மாடு விலையை சொல்லுங்க. இப்போ சொல்லுங்க.
ஏன் ஃபர்ஸ்டா 22 ரூபா சொன்னேன், நான் அனுசரிச்சு வந்தா கொடுத்துருவோம்.
10 ரூபா பண்டு மாடா இல்லை
பஸ் மட்டும் 12 15
காளாங்கண்டுங்களா? ஆ
22 சொல்லு. என்ன அனுசரிச்சு வந்தா கொடுத்துருவாங்க.
வந்தா வந்தா நான் ஒரு தோவா வந்தா கொடுத்துருவீங்க.
ஒழுங்கா ஒழுங்கா அம்மா விலைக்கு அனுசரிச்சு வந்தா.
உங்க நம்பர் சொல்லிருங்க, யார் கான்டாக்ட் பண்ணா அவங்க நீங்க ஒரு காளாங்கண்டு வாங்கி கொடுத்துருவீங்கல்ல, நம்பர் சொல்லிருங்க.
ஆ 95 85 09 89 47.
நான் இந்த தேத்தாம்பட்டி.
சரி, ஓகே.
இதெல்லாம் மாடு எங்களுக்கு 6 வயசுக்கு 10,000 கரையும் ஆகுது.
10,000 ரூபா.
ஆமா, இங்க வித்தது 9,500 மணி தான்.
கடா இருக்கு.
ஆமா.
வண்டி வாடகை எல்லாமே இருக்கு.
ஆ. ஆமா, நேத்து காலையில ஆரம்பிச்ச மழை அறந்தாங்கில இன்னும் மழை பெஞ்சிருக்கு. நைட்டு விடிய நைட்டு ஒரு 9 மணி 10 மணிக்கு இருக்கு மாடு ஏத்தையில. எல்லா மாடும் படுத்துக்கு அவ்வளவு தண்ணியிலையும் மழையிலையும் பொண்ணுங்க சேர்க்கறது ரொம்ப சிரமமா போச்சு இன்னைக்கு.
சரி சரி, இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட வந்து அறந்தாங்கில இந்த ஏரியாவில் வந்து கண்டு இந்த மாதிரி கண்டு கேட்குறாங்க.
ஆ. ஆமா.
நீங்கள் அங்கே வீட்டில் உங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்து விட்ருவீங்களா?
ஆ.
நம்பர், ஃபோன் நம்பர்
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க. நம்பர் சொல்லுங்க.
96 55 23 53 04.
சரி, இந்த நம்பருக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணால் நீங்கள்
ஆமா ஆமா, இந்த மாதிரி கண்டு எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம்.
நான் கண்டு வாங்கி கொடுத்துருவோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வளப்பு கண்டு, ஜல்லிக்கட்டு, ரேக்கடா ரேஸு, அதுக்குள்ளே கண்டு வாங்கி தருவோம் நாங்கள்.
காலையிலே வெள்ளனா போயிட்டோம். நம்ம போனனால வந்து காலைல 6 மணிக்கெலாம், 5:30 6 மணிக்கெலாம் போயிட்டோம். லைவும் போட்டிருக்கோம் நம்ம சேனலில் SN தமிழா. அதையும் வேணுன்றவங்க போய் பார்த்துக்கலாம். அப்போ போகும்போது மாடு வந்து ரொம்ப கம்மியாக வந்துருந்துச்சு. என்னடா மாடு போல் கம்மியாக வந்திருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து ஒரு 6:30 போல் பார்த்தீங்கன்னா மாடு வந்து எக்கச்சக்கமாக வந்துருச்சு. அப்போ தான் நினச்சேன் பரவாயில்ல, நம்ம வந்து 6 மணிக்கு மேலே வந்தால் தான் கரெக்டாக வரும் அப்படின்ட்டு. ஆனால் 4 மணிக்கே மாடு இறங்கிடுது. ஆனால் கொஞ்சமாக தான் வந்துருந்துச்சு. இல்லை மழை நேரத்துக்கு வந்து எதுவும் லேட்டாக வந்துச்சா என்னன்னு தெரியலை, நல்லா வந்துருந்துச்சு. இந்த காளை ரெண்டுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். மாடு அருமையாக இருக்குது. மாடு பார்த்தா ஓரளவுக்கு எட்டி தான் பார்த்தேன். மாடு வந்து பக்கத்தில் போனாலும் சீருச்சு. மாடு ரெண்டு மாடுமே நல்ல மாடாக இருந்துச்சு. பக்கத்தில் போகும்போது ரொம்ப அப்படின்னு ஒரு அமட்டு அமட்டுது. அது வேறு ரெண்டு கவுரு வேறு அங்கே மாற்றி மாற்றி கட்டியிருக்காங்களா, கொஞ்சம் இழுவைக்கு ஓடியாந்துருச்சு. அதனால் தள்ளியாண்டது ஒன்று. இந்த மரக்காலையும் கிடந்துச்சு. நல்லா கும்படிலாம் இருந்துச்சு. மாடு கொஞ்சம் கறக்கமாக இருக்க மாதிரி இருக்குது. நல்ல மாடு தான். தலை செட்டு இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா கொம்புலாம் இது கிடக்கு. மாடு வந்து கொடுத்துருக்காங்க. காலைல வெள்ளனா விற்றுட்டாங்க போல் வந்து இந்த மாட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கேயம் கண்டு நல்லா ரெண்டு கண்டு வந்துருந்துச்சு. நல்லா யாரோ வளர்த்துருப்பாங்க போல, நல்லா வளர்த்துருக்காங்க. நல்லா உயரம் தரம், நல்லா ஒரு சொன்ன மாதிரி இருந்துச்சு. வண்டி மாட்டுக்கு போட்டு அழகாக இருக்கும். நல்லா ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும் அந்த மாடுக. இந்த வாரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருந்துச்சு. காலை இந்த காலெலாம் பாருங்கள், சூப்பர் காலை, நல்லா கொம்படி சூப்பராக இருந்துச்சு மாடு பார்க்கவே. எல்லாருமே வந்து அந்த மாட்டை வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. வந்து வியாபாரியுமே இந்த வட்டம் வந்து இறங்கியிருந்தாங்க. நம்ம சேனலில் பார்த்தவங்களே வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் வந்தோம் அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து மாடுகளை வந்து பார்த்துக்கிட்டாங்க. காளை, பசு, நாட்டு மாடு வாங்குறவங்க எல்லாமே வந்து பார்த்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. இது பூரா பார்த்தீங்கன்னா பூரா கிடேரிய நல்லா ஒரே டைப்பாக போட்டு வச்சுருந்தாங்க. ஒரே ஆள் கொண்டு வந்து பூராமே வச்சுருக்காங்க. மாடு நம்ம நாட்டு மாடு வாங்குற ஆளுக்கு எல்லாத்துக்குமே இதாக தான் இருக்கும். என் மாப்பிள்ளை கூட ஒரு மாடு பார்த்தாப்புல, அவர் நாட்டு மாடு தான் பார்த்துக்கிட்டு இருந்தார்.
மாடு 3 மாதம் செனை அப்படின்னு சொன்னாங்க. 11 ரூபாய்க்கு நம்ம கேட்டிருப்பாப்புல அவளை. அப்புறம் விலை கூட கட்டம்ட்டு 10 ரூபாய்க்கு கடைசியாக கேட்டுக்கிட்டே கிடந்திருக்காப்புல. 10.5ன்னு மாடு கொடுத்துட்டாங்க, வாங்கி போயிட்டாங்க. மலை மாடு தான் மாடு, கொஞ்சம் கட்டக்கை மாடு. இது பூரா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த அந்த காளை, இந்த இங்கிட்டு ரெண்டு காளை, அது பூராமே கிடந்துச்சு. பூராமே எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த அங்கிட்டு ஒன்று பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க, நல்லா கண்டு இந்த கன்றுலாம். அது வீடியோ இருக்குது, அதையும் போட்டு வர்றேன். வீடியோ கொஞ்சம் நிறையா இருக்கனால அந்த வட்டம் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் போட முடியும். போட்டுட்டு ரெண்டு பாகமாக பிரித்து தான் போடுற மாதிரி வருது. ஏன்னா நிறைய ஹெவியாக டைமிங் கூட வருது. அப்படின்னும்போது நம்ம லோடு அந்த டவுன்லோட் ஆக ரொம்ப லேட் ஆகும். அதனால் ரெண்டு பாகமாக பிரித்து தான் போட போகிறோம். இந்த இடம் கண்டு மாடு, ஜாதி மாடு எல்லா மாடுமே எடுத்திருக்கோம். அதை ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த நாட்டு மாடு ரெண்டு மாடு அந்த அங்கிட்டு இருக்கு பாருங்க. பூரா நாட்டு மாடு நிறையா வந்துருந்துச்சு. ஜாதி மாடு, பால் மாடுலாம் வந்துருந்துச்சு. இந்த கண்டு நல்லா கண்டு மாடும் தாயுமா. மொத்தத்துக்கே அவ்வளோதான் 27 ரூபா சொன்னார். 25 ரூபானா கொடுப்போம் அப்படின்றாரு. இன்னுமே அவர்கிட்ட பேசியிருந்தோம்னா ரேட்டு கம்மியாக வாங்கியிருக்கலாம். இந்த பஸ்ஸு என்ன ரேட்டுண்ணே சொல்கிறீங்க?
பசு மாடை மட்டுமா கண்டு?
ரெண்டையும் சேர்த்தேன்.
27 ரூபா சொன்னேன்.
27. காளாங்கண்டு தானே?
நாங்கள் காலாரிலேருந்து வந்திருக்கோம்.
மாடு.
ஆமாம், மாடு. ஆமாம், இந்த யூடியூப் பார்த்தேன்.
யூடியூப் சேனல் பார்த்தானே, யூடியூப் பார்த்தேன். நான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன அமையல பத்தியா?
ஒவ்வொரு காளையாக பார்த்துக்கிட்டு.
ஆமாம் ஆமாம்.
காலையும் பசு
பஸ் ரெண்டுமே பார்க்கணும்.
உங்க பேர் என்ன?
என் பேர் கிருஷ்ணனே, அண்ணன் பேர் ஜஸ்டின்.
ஆ சரி சரி சரி, ஓகேண்ணே.
ஆ சரி, நன்றிண்ணே.
ஓகேண்ணே.
இந்த காளையை பார்த்தீங்கன்னா நல்லா தலை சூப்பராக இருந்துச்சு மாடு. மாடு அடக்கமான மாடு, ரொம்ப பெருவெட்டு இல்லை, ரொம்ப சின்ன மாடுன்னு சொல்ல முடியாது. நல்லா நடுக்கட்டான மாடு, நல்லா தலை செட்டு, நல்லா கொம்படி எல்லாம் அருமையாக இருந்துச்சு. இந்த மாடு நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே நுழையும் போதே வந்துடுச்சு. இந்த மாடு வந்து கொஞ்சம் நேரத்தில் வாங்கி கட்டிட்டாங்க. இந்த காளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வட வடன்னு தான் இருந்துச்சு. ஆனால் அமைதியாக இருந்துச்சு, ரொம்ப சேட்டெல்லாம் பண்ணல, அது பாட்டுக்கு அமைதியாக இருந்துச்சு. இது போக இன்னும் பார்த்தீங்கன்னா மாடு பக்கத்தில் பூராமே நிறையா கட்டிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பூராமே கட்டி கட்டி கவர்லாம் மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த கண்டு பாருங்கள், இது நல்லா நிறம் நிறம் நல்ல டைப்பு மாடு. கணக்கு கொஞ்சம் கட்டை பூராமே வந்து கவுரு மாற்றி இப்போ தான் பூராத்தையும் போனாங்க. இந்த காளை பார்த்தீங்கன்னா நல்லா பெருவெட்டு. இதில் கூட பார்க்க சிறுசாக தெரியுது, நல்லா பெருவெட்டு, நல்லா உயரந்தரமாக நல்லா இருந்துச்சு. கொண்டு வந்தாங்க. கொம்பு மட்டும் மாட்டுக்கு ஏற்ற கொம்பு இல்லை, இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும் மாடு. இதில் பார்க்குற கூட சிறுசாக இருக்குது மாடு, நேராக பார்த்தா முரட்டு மாடு. இந்த 3 காளையும் கிடந்துச்சு.
இது மூணு ஒரு மீடியமாக இருக்கும். இந்த காலம் அதெல்லாம் பார்த்தோம்னா எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கொம்படி இருக்கனால இந்த வடத்து இதுகளுக்கு நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் மாட்டுகளுக்கு பொறுத்தளவில் இவ்வளோ நாளும் கொம்பு இருக்கணும், இருந்தால் தான் மாடு நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் வட வடன்னு கிடந்துச்சு, கொஞ்சம் வேகமாக தான் இருந்துச்சு, சுள்ளுன்னு இருந்துச்சு கண்டு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா மாடு பூராமே நல்ல நல்ல மாடாக கிடந்துச்சு. அதுலேயும் காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த உள்ள அது வந்து இன்னொரு இதில் பக்கத்தில் போய் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அடுத்த ட்ரிப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுழி பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு மாடை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சுழியை வந்து சொல்லித்தர்ற மாதிரி பார்க்குறேன். எந்தெந்த சுழி என்ன சுழின்றதை உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வாங்குறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரியும் பார்த்துட்டு போட்டு வர்றேன். இதில் மாடு பூராமே சூப்பராக இருக்கும். எல்லா மாடுமே நல்லா அருமையான மாடாக இருந்துச்சு. அப்படியே மேலே ஏறி அப்படியே ஒரு வீடியோ எடுத்து பார்ப்போம்ட்டு ஏறி மேலே நின்று பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா கொண்டு வர்றாங்க. நீங்கள் மேக்ஸிமம் எல்லாமே வந்து மேலூர் சந்தைக்கு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எல்லா மாடுகளுமே வந்து எல்லா விதமான மாடுகளும் வருது. பால் மாடுலேருந்து கண்டு வாங்கணுமா கண்டு வாங்கலாம், காளாங்கண்டு வாங்கணுமா வாங்கலாம், காளைகள் வாங்கணுமா வாங்கலாம், எப்படி வேணுமானாலும் வாங்கலாம். இந்த கண்டுகள்லாம் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த கண்டு பால் குடிச்சிக்கிட்டு அவர் வாங்கிட்டாப்புல, வாங்கிட்டு அவரே மறிக்க முடியல, நல்லா இது பண்ணிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வளர்ப்புக்கு தான் வாங்கியிருக்காப்புல. அப்படி நீங்கள் வாங்குறது வந்து வண்டி மாடு வாங்கணுமா வாங்கிக்கலாம். எல்லா விதமானதுமே நம்ம வந்து வாங்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து மேலூர் சந்தையை வந்து நாடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மஞ்சாட்டுக்கு வாங்கினாலும் வாங்கலாம். அது மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள். வந்து ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நாங்கள் வந்து அதிகமாக வந்து மேலூர் சந்தையில் வந்து பார்க்குறோம். நிறையா பேர் நம்ம மஞ்சாட்டுக்கு பூராமே இதில் தான் எடுத்து போகிறாங்க. அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இந்த கண்டெலாம் அந்த கண்டை சேர்த்து தாயும் பிள்ளையுமே 27 ரூபா சொன்னாங்க. 25 ரூபா நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டாரு. பால் குடிச்சிக்கிட்டு கிடந்துச்சு. கடைசியாக கண்டை மட்டும் தனியாக வாங்கிட்டாங்க. அந்த 25 ரூபாய்க்கு கீழே தான் வாங்கியிருப்பாங்க. ரெண்டையுமே சேர்த்து வாங்கலாம். யாரும் வளர்ப்புக்காரன் வாங்கியிருந்தால் வாங்கியிருக்கலாம். நல்லா கண்டு காளாங்கண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த அங்கிட்டு பூரா பாருங்கள், வண்டி மாடுலேருந்து எல்லாமே இருக்குது. காங்கேயம் மோகன் இந்த வட்டம் வந்துருந்துச்சு.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் முத்தையா, சோழபுரம் ஒக்கூர்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க? சரிங்க. உங்களுக்கு இந்த மாடு எல்லாம் என்ன விலை சொல்றீங்க?
ஒரு இந்த 6 மாடு கொண்டு வந்திருக்கேன்.
6 மாடு.
6 மாடு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். 5 விலை கூட கொடுத்து வாங்கிவிட்டேன்.
சரிங்க.
இங்க வந்து விலை கம்மியா சொல்றாப்புல, கேட்கறாப்புல.
அந்த மாடு என்ன விலை? இந்த மாடு என்ன?
அந்த மயில பஸ்ஸை வந்து 20,000 ரூபா சொன்னேன்.
இது சரிங்க.
இது வந்து 18,000 ரூபா சொன்னேன்.
அந்த அந்த காலம்
அந்த காலை ரெண்டையும் 45,000 ரூபா சொன்னேன்.
ரெண்டு ரெண்டு.
ஆமா, அந்த பெரிய காலையை வந்து 35,000 ரூபா சொன்னேன்.
அந்த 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 சரிங்க.
அந்த கண்ணுட்டி 7,000 ரூபா சொன்னேன்.
அப்ப என்ன விலைன்னா கொடுத்துருவீங்க?
அவ கூட அது கொஞ்சம் பார்த்து 10 ஒரு 500 1000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்க வேண்டியது. பார்த்து ஏதோ எங்களுக்கு ரொம்ப இல்லைனாலும் ஒரு மாட்டுக்கு ஒரு 200 ரூபா கிடைக்கணும்.
சரிங்க. இது என்ன மாமா?
ஆமா, இது சவுடு சொன்னேன்.
இந்த கரெக்ட். அப்படிலாம் சொல்லாம கொடுக்குறது.
சரி 18 கொடுங்க உங்க.
இது இது எத்தனையா?
அது 45,000 ரூபா சொன்னேன். இது ரெண்டையும்
சரி, இதை கொடுக்க சொல்லு.
சொல்லிட்டேன். அப்புறம் நீங்க தான் கேட்கணும்.
15 உட சொல்லு மாமா.
16 கேட்ட சேர்த்துங்களா?
விடு பாப்போம், மாடு கண்டு விடு பாப்போம்.
இல்ல இல்ல பாருங்க, 16 கேட்டது கொடுக்கல. 17 தான் கொடுப்போம். 17 தான் கொடுப்போம். இது என்ன கணக்கு?
14 ரூபா தட்டா மாமா? 14.
16 கேட்டது கொடுக்கலையா? 17 தான் கொடுப்பேன். அது குறைஞ்சு கொடுக்க.
15 தட்டா?
17 17.
15.
17.
15.
கிடக்கட்டும் பார்ப்போம். 17னா கொடுப்பேன், இல்லைன்னா கிடக்கட்டும் பார்ப்போம்.
வந்து அனுசரிச்சு கொடுத்துருங்க.
வந்துச்சுன்னா கொடுத்து விட்டுருவோம். அப்புறம் இதை வச்சு என்ன செய்ய போறேன்?
சரிங்க.
இதெல்லாம் வச்சு மாட்டுக்கு ஒரு 500 ரூபா கிடைச்சிச்சுன்னா கொடுத்து விட்டுருவோம். ஆமா.
ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
95 85 15 11 72.
சரிங்க, ஓகேங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
என்ன?
இந்த மாடை பார்த்தீங்கன்னா புளிச்சாரேன்னுவாங்க. அப்போல்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த புளிச்சாரை மாடெலாம் விலை போகாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாடெலாம் புளிச்சாரை மாடெலாம் நல்லா விலையில இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இந்த கலர் மாடுன்றாங்க, இந்த மாதிரி இப்போ மாடு இதாகிடுச்சு. இந்த காலங்கள்லாம் பாருங்கள், நல்லா தலை செட்டு நல்லா இதாக இருந்துச்சு. நல்லா நிறக்கருக்கு கொம்படி எல்லாமே நல்லா இருக்குது. இது பூராமே காளாங்கன்று நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் கண்டுகளாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் நல்ல மாடுகளாக இருந்துச்சு, கொஞ்சம் இதாகவும் இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையுமே கலந்து எடுத்திருக்கான். இந்த வெள்ளை மாடு வந்துருக்கு பாருங்க. நம்ம மேலூர் சந்தையில் மட்டும்தான் இந்த வெள்ளை மாடு அதிகமாக வரும். நல்லா கொம்படிலாம் நல்லா தலை செட்டு, நல்லா தலை செட்டு. இது கொஞ்சம் வாடலாக இருந்துச்சு. இந்த இது இங்கிட்டு கொஞ்சம் எல்லாமே வயசானது, கொஞ்சம் கிராஸ் மாடு எல்லாமே கலந்து தான் கிடந்துச்சு. இந்த கன்றுலாம் நல்லா கன்று தான், அந்த கிராஸ் கன்றுலாம். இங்கிட்டு இந்த மாடு உள்ளே அந்த இதுக்குள்ளே ஏற்றி போட்டு கட்டி போட்டிருந்தாங்க. நல்லா கொஞ்சம் குட்டை தான் மாடு, நல்லா டைப்பாக இருந்துச்சு அந்த மாடு. காதெல்லாம் ராவிட்டாங்க, கொண்டு வந்து விற்றுட்டாங்க, அவ்வளோதான். நல்ல மாடு, மரம் நல்ல நிறம், நெத்தியில் வெள்ளை அருமையாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த அந்த காங்கேயம் டைப்பில் நல்லா சரியான பெருவெட்டு, நல்லா பெருவெட்டு, நல்லா உயர்ந்தரமாக இருந்துச்சு. மாடு பூராமே இங்கிட்டு கிடக்கிற மாடு பூராமே அருமையான மாடுகளாக கிடந்துச்சு. இந்த மாடு எல்லாமே நல்ல மாடுகளாக கிடந்துச்சு. இந்த அந்த ஊட கிடக்கு பாருங்க, அந்த அதெல்லாம் சூப்பர் மாடு. இந்த அது அதெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும் வளர்ப்புக்கு. மாடு பார்க்குறது நம்ம வந்து சுழி சுத்தம் மட்டும் மெயினாக பார்க்கணும். மாட்டுகளை பொறுத்தளவில் சுழி சுத்தம் பார்த்து எடுத்தோம்னாலே போதும், மற்றபடியாக ஒன்றும் கிடையாது. மாடுகளை பொறுத்தளவில் நல்லா கொஞ்சம் டைப்பாக இருக்கணும். மாடுகளை பார்க்கும்போதே வந்து ஒரு தோரணையாகவும் இருக்கணும். குத்துற குணம் எல்லாமே இருந்துச்சுன்னா மாடு, அந்த மாடை கண்டிப்பாக நீங்கள் எடுங்க, அது நல்லாயிருக்கும். நம்ம வாங்குறது வந்து இங்கே கறி ரேட்டுக்கு தான் வாங்குறோம். கறி ரேட்டில் இருந்து அடுத்து நம்ம மாடு நல்லா விளாண்டுச்சு நம்மளுக்கு யோகம் தான்னு வச்சுக்கிற வேண்டியதுதான். அதனால் பிடிச்சி வாங்கலாம். இந்த மாடு தான் சொன்னேன், நல்லா உடல் கூறு நல்லா இருந்துச்சு மாடு. இந்த அங்கிட்டு கிடக்கு பாருங்க, சூப்பர் மாடுகளாக இருந்துச்சு. அப்புறம் கண்டுக இந்த பால் மாடை பூரா வாங்கி போட்டு வச்சுருந்தாங்க. பால் மாடுனா என்ன, வத்து பால் கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கிற மாதிரி இருக்கும். இந்த இது கொஞ்சம் நல்லா பையாம்பாக இருக்குது. நல்லா செவலை முறையெல்லாம் அருமையாக இருந்துச்சு மாடு. காம்படியுமே நல்லா இருந்துச்சு. இந்த காம்புக்கு நல்லா கறக்கும் மாடு இந்த பையாம்புக்கு. இது போகவுமே மாடு பார்த்திங்கன்னா நிறையா வளர்ப்பு மாடு பூராமே இருந்துச்சு. அந்த இளங்கண்டு மாடு, கண்டு மாடு இது பூராமே அடுத்த இதுலேயே தள்ளி இருக்குது. இது பூராமே எடுத்திருக்கேன். அதையும் போய் ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்கிறேன். அதை எடுத்துகிட்டு இதில் உங்களுக்கு போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். இது பூரா கொஞ்சம் இந்த வளர்ப்பு மாடு கொஞ்சம் செனை பிடிக்காது இந்த மாதிரிலாம் மாடுகள்லாம் வந்து நிறையா வந்துடும். இந்த ஏன்னா நிறையா கிடேரி வந்து செனை பிடிக்காமல் விற்கிறதும் இருக்குல்ல, கறிக்கு தான் போகும், வேறு ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அது மாதிரி மாடுகள்லாம் வந்துடும். இது ஃபுல்லாக வாங்கி காலையில் கட்டிட்டாங்க. கட்டிட்டு நம்ம வந்த போதெல்லாம் மாடு இல்லை. அதுக்கப்புறம் வந்து பூராமே வாங்கி கட்டிட்டாங்க வளர்ச்சி. இது பூரா இங்கிட்டு பூரா பாருங்கள், அங்கிட்டு பூராமே நிறையா காளையெல்லாம் வந்துடுச்சு. அதுங்க முதல்ல நம்ம போய் எடுக்கும் போதெல்லாம் காளை இல்லை. அடுத்தடுத்து வரும்போது வந்து நல்லா ஏற்றி பூராத்தையும் கட்டிட்டாங்க. வண்டி அப்படியே அங்கேயே வண்டியில் நேராக வெளியிலே விலையை பேசிடுறது. மாடை இறக்குறதுல நேராக கொண்டு வந்து இங்கேயே இறக்கிடுவாங்க. இந்த பால் மாடு சொன்னேன் பார்த்தீங்களா, இது பூராமே கண்டு மாடு, கொஞ்சம் இப்போ 3 மாதம் 4 மாதம் கண்டு, இளங்கண்டு இந்த மாதிரி மாடுகளாக வந்துருந்துச்சு. கொஞ்சம் நம்ம அதில் பார்த்து கொஞ்சம் காம்படியை இழுத்து பார்த்து வாங்கலாம். ஒரு சில மாடு நல்ல மாடுகளாகவும் இருக்கும். கொஞ்சம் மாடு பார்த்து வாங்குறது கொஞ்சம் நல்லா இது பண்ணி வாங்கணும். ஏன்னா சந்தையில் வாங்குற மாடு வந்து நிறையா குறைகள்லாம் இருக்கும். அது அவங்களுக்கு வேணாம்னு கொண்டு வந்து விற்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சந்தையிலே நல்லா காசு விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே கொண்டு வந்து விற்பாங்க. அதையும் பார்த்து வாங்கிக்கிறலாம். இதில் மாடுகளில் வந்து ஜாதி மாட்டில் நிறையா சுழிகள் நிறையா விழுகும். அதையும் மெயினாக பார்த்துக்கணும். இந்த சுழியெல்லாம் இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, அந்த மாட்டில் இருக்கும் பாருங்கள், அந்த சுழியெல்லாம் இருக்கக்கூடாது. 3 சுழி கிடக்கு தலையில், அதெல்லாம் பார்த்துக்கணும். காம்படி நல்லாயிருக்கு. இது எல்லாமே இந்த அதில் பூரா வருது பாருங்க. உங்களுக்கு அடுத்த இதில் ஒரு வீடியோவில் வந்து மாடு வந்து சுழி எந்த சுழி இருக்கக்கூடாதுன்றதை அந்த வீடியோவை எடுத்து காட்டுறேன். நம்ம ஜாதி மாட்டில் அந்த நிற்கும் போது வேணால் எடுத்து இந்தந்த சுழி இருக்கக்கூடாது, இந்த சுழி இருக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவே எடுத்து போடுறேன் முடிஞ்ச அளவுக்கு. இந்த மாடெலாம் நல்ல மாடு, இளங்கண்டு மாடு. 45 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தார். கீழே ஏதாவது உடச்சி கொடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை விற்றுட்டாரா விற்கலான்னு தெரியலை. மாடு நல்லா பருவட்டு, நல்லா உயரம் தரம் நேராக எல்லாமே இருக்குது மாட்டில். இது சும்மா வத்துப்பால் மாடு. இது பால் இருக்கா இல்லையான்னு தெரில. இது கிடேரி, 2 பல்லு கிடேரிண்டாங்க, தலையத்து கிடேரிண்டாங்க. இந்த பையன் கறக்கும் மாடு, அரைஞ்சவை மாடு தான், பால் கறக்கும். இந்த இப்படி மாடெலாம் வாங்கலாம், வாங்கக்கூடிய மாடு தான். விலையை கேட்கல, நம்ம வாங்குறதுனா தானே விலை கேட்கணும். சும்மா போய் கேட்டோம்னா ஒரு மாதிரி நினைப்பாங்க.
அதே மாதிரி இந்த மாதிரி பையன் நல்லா இருக்கும். மேக்ஸிமம் இந்த ஜாதி மாட்டை பொறுத்த அளவில் மாடு ஓரளவுக்கு நல்லா கறக்குங்க. அப்புறம் நல்ல மாடாக தான் வந்துருந்துச்சி ஓரளவுக்கு. மாடு பார்த்தோம். ஆனால் விலைவாசி என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலை. மற்றபடியாக மாடு அப்புறமே இதாக இருந்துச்சு. கொஞ்சம் கிராஸ் மாடு, கண்டு கொஞ்சம் நாட்டு கண்டு. விலை வந்து 35 ரூபா சொன்னார். அவ்வளோ போகாது. எதுவும் கருத்துக்கள் இருந்தால் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.